அன்னை திருவொற்றியூர் அன்னை தியாகராய சுவாமியை வணங்கி சிறு வயதிலிருந்தே இந்த கோயில் எனக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற கோவில். மிகச் சின்ன வயதிலிருந்தே என் தந்தை குமரி அனந்தன் அவர்கள் திருவொற்றியூர் எம்எல்ஏவாக இருந்த காலத்திலிருந்து இந்த கோயிலுக்கு வந்து பழக்கம். அது மட்டும் இல்லை, எனது வாழ்க்கையில் ஒவ்வொரு முக்கிய தருணத்திலும் வடிவுடை அம்மையின் ஆசியை வாங்கித்தான் சென்றிருக்கிறேன். அதனால் இந்த காலகட்டத்தில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களாலும் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களாலும் ஒரு மிகப்பெரிய பொறுப்பு தரப்பட்டு தெலுங்கானா ஆளுநராக வரும் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்தரை மணிக்கு பதவி ஏற்கிறேன். அதற்கான முழு அருளையும் ஆசியையும் வேண்டி அன்னை வடிவுடையம்மை தியாகராய சுவாமியிடம் நான் எனது வேண்டுதலை பெறுவதற்காகவும் அருளை பெறுவதற்காகவும் ஆசீர்வாதத்தை பெறுவதற்காகவும் வந்தேன்.
இல்ல, உங்க பதவியேற்பு விழால முக்கிய தலைவர் யாரும் வருவாங்க?
எல்லா முக்கியமானவர்கள் வர வருகின்ற அத்தனை பேரும் முக்கியமானவர்கள், முக்கிய தலைவர்களும் கலந்து கொள்வார்கள். ஒரு தமிழ் மகள் என்ற வகையில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அதனால் நிச்சயமாக அரசாங்கத்திடமிருந்து பல அமைச்சர்கள், துணை முதலமைச்சர், கட்சி தலைவர்கள், எங்கள் கட்சியின் தலைவர்கள் எல்லோரும் கலந்து கொள்வார்கள்.
பாப்பா அப்புறம் பார்த்து வெளியெல்லாம் பார்த்து போயிட்டாங்க, முடிஞ்சு போகலாம். இரு தலைவா, கோயிலில் முடியும்.